என்ஜினில் நம்ம ஊற்றுற ஆயில் பார்த்திங்கன்னா எதை எதெல்லாம் தாண்டி போகும் அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு நம்ம ஊற்றுற ஆயில் பார்த்திங்கன்னா இந்த ஆயில் பேன், அப்படி இல்லைன்னா அதுக்கு பேர் சம்புன்னு சொல்லுவாங்க. அதில் தான் உள்ளே வந்து கீழே தங்கியிருக்கும். அடுத்தது இந்த ஆயில் வந்து என்ஜினுக்கு மேலே, அதாவது இந்த பேன்லேருந்து மேலே புவியீர்ப்பு விசையை எதிர்த்து மேலே தள்ளுறதுக்கு பம்ப் வேணும். அதுக்கு தான் அந்த பம்ப் வச்சுருக்குறாங்க, கீழேருந்து மேலே தள்ளுறதுக்காக. இதில் பார்த்தீங்கன்னா கீழே இந்த பெரிய பெரிய தூசியெல்லாம் வடிகட்டுறதுக்காக அந்த floating oil intake and screen இருக்குது பாருங்கள். இது ஃபில்ட்ரு, பெரிய பெரிய தூசியெல்லாம் ஃபில்ட்ரு பண்ணுறதுக்கு சல்லடை மாதிரி இருக்கும். அது வந்து மிதக்கும் ஆயிலோட லெவலுக்கு ஏற்ற மாதிரி மேலே கீழேயும். இதிலிருந்து உறிஞ்சி இந்த பம்பு பார்த்தீங்கன்னா இதுக்கு பவர் எப்படி கிடைக்கும்னா கிராங்க் சாஃப்ட்லேருந்து இதுக்கு பவர் வரும். அதனால சுற்றுறப்ப ஆயிலை இழுத்து மேலே அனுப்புவோம். மேலே அனுப்புறது பார்த்தீங்கன்னா எங்கெங்கே போகும்னு பார்த்தீங்கன்னா அந்த மஞ்சள் கலராக இருக்குது பாருங்க, அது பூராமே ஆயில் வந்து ஃப்ளோ ஆகுறது. இங்கேருந்து எங்கே போகும்னா கிராங்க் சாஃப்ட்டுக்குள்ளே இருக்கிற அந்த ஹோலுக்குள்ளேலாம் போகும். கிராங்க் சாஃப்ட் உள்ளேயும் என்ன செஞ்சுருப்பாங்கன்னா ஹோல் போட்டிருப்பாங்க. அடுத்து இந்த டைமிங் கியர் இருக்குது பாருங்கள், அது ரெண்டும் மிஸ் ஆகி சுற்றுறப்ப ஏற்படுற அந்த உராய்வை குறைக்கிறதுக்காக அங்கேயும் போகும். அதுக்கடுத்து அந்த கேம் சாஃப்ட்டோட அந்த கேமுக்கும் அந்த புஷ்ராடுக்கும் இடையில, அப்புறம் அந்த டேப்பட் அப்படிங்கிற இடையிலையும் ஆயில் ஃப்ளோ ஆகும். அடுத்து பார்த்தீங்கன்னா மேலே ராக்கராம் சாஃப்ட்டுக்கு போகும். அடுத்து அந்த ஸ்ப்ரிங் இருக்கிற இடத்துக்கு போகும். அப்புறம் அந்த வால்வு இருக்கிற இடத்துக்கு போகும். இந்த மாதிரி போன ஆயிலு திரும்ப மேலேருந்து என்ஜினில் சிலிண்டர் ஹெட்டில் இருக்கிற அந்த ஹோல் வழியாக வலிஞ்சு திரும்ப அந்த ஆயில் பேனுக்கே வந்துடும். டூ வீலர்லாம் பார்த்தீங்கன்னா என்ஜினுக்கு மேலே இருக்கிற டாப் கவரை கழட்டி பார்த்தீங்கன்னா ஆயில் வந்து தெளிக்கும். அது எங்கே பார்த்தீங்கன்னா அந்த ராக்கராமில் இருந்து அதில் ஹோல் போட்டிருப்பாங்க. ராக்கராம்குள்ளே இருந்து அந்த ஹோல் வழியாக ராக்கராம் மேலே இருக்கிற அந்த ஹோல் வழியாக வெளியே தெளிக்கும். அதெல்லாம் பார்த்தா தெரியும். அதுக்கு தான் அந்த மாதிரி போட்டிருக்காங்க, ஸ்ப்ரே ஆகிற மாதிரி. மொத்தத்தில் இந்த லூப்ரிகேஷன் சிஸ்டம் அப்படிங்கிறது எதுக்கு யூஸ் ஆகுதுன்னா, லூப்ரிகேஷன் அப்படின்னா ரெண்டு உராயக்கூடிய மெட்டல் பார்ட்டுக்கு இடையில தேய்மானத்தை குறைக்கிறதுக்கும் ப்ளஸ் அந்த வளவளப்பு தன்மையை கொடுக்கறதுக்கும் ப்ளஸ் சத்தத்தை குறைக்கிறதுக்கும் இப்படி செய்கிறது தான் லூப்ரிகேஷன் அப்படின்றதுக்கு பேர். இதில் பார்த்தீங்கன்னா எவ்வளோ ப்ரெஷரில் வந்து இருக்குது அப்படின்னு பார்க்குறதுக்கு ஆயில் கேஜ் வச்சுருக்குறாங்க. பஸ்ஸு லாரிலாம் பார்த்தீங்கன்னா ஆயில் ப்ரெஷர் எவ்வளோன்னு சொல்லிட்டு பார்க்குறதுக்கு இங்கே கொடுத்துருப்பாங்க. இது எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆயில் ஃப்ளோ ஆகிற டியூபுக்குள்ளே எங்கிட்டாவது அடைப்பு ஏற்பட்டுச்சுன்னா இந்த ஆயில் கேஜில் ப்ரெஷர் ஒரு நார்மலாக இருக்கிற ப்ரெஷரை விட அதிகமாகும் போது டிரைவருக்கு தெரியும் எங்கேயோ அடைச்சிருக்கு, ஆயில் போகலை, அப்போ என்ஜின் வந்து சீஸாக போகுது அப்படின்னு சொல்லி ஒரு இண்டிகேஷனுக்காக கொடுத்துருக்காங்க. ப்ளஸ் அதுக்கடுத்து அந்த பம்புலேருந்து அவுட்லெட் ஆகிறது பார்த்திங்கன்னா ஃபில்ட்ரு மூலியமாக ஃபில்ட்ரு பண்ணி அவுட்லெட் பண்ணுவாங்க. அது எதுக்காக அப்படின்னா உள்ளே இருக்க பாகம் பார்த்திங்கன்னா ரொம்ப மைனூட்டாக ஃபினிஷிங் பண்ணியிருப்பாங்க. சின்ன தூசி போனாலும் ஸ்க்ராச்சஸ் ஏற்படுத்திடும். ஸ்க்ராச்சஸ்னால என்ன ஆகும்னா சவுண்டு வர ஆரம்பிக்கும், தேய ஆரம்பிக்கும் அதிகமாக. அதுக்காக தான் ஆயில் ஃபில்ட்ரு வச்சுருப்பாங்க. இப்படி தான் பார்த்தீங்கன்னா இது ரன் ஆகும். இதுக்கு மேலேயும் பார்த்தீங்கன்னா ஆயில் வந்து கரெக்டான டைமிங்கில் மாற்றுறது மிக மிக முக்கியமானது. ஏன் மாற்ற சொல்கிறாங்கன்னா, ஒரு தடவை ஆயில் ஊற்றுனோம்னா அதோட தன்மை வந்து குறைஞ்சிக்கிட்டே வரும். இப்போ பைக்குக்குன்னா பார்த்தீங்கன்னா 3000 கிலோமீட்ரு, காரு பஸ்ஸு இதுக்கெல்லாம் அதுக்கோட அந்த ஆயிலோட தன்மையை பொறுத்து ஒவ்வொரு கிலோமீட்டர் கொடுத்துருப்பாங்க. அந்த கிலோமீட்டருக்குள்ளே நம்ம மாற்றணும். அப்படி மாற்றலைன்னா என்ன ஆகும்னா இடையில ஏற்படுற உராய்வு தன்மையை குறைக்கிறத விட அந்த ஆயில் வந்து மாற்றாமல் இருக்கிறப்ப அதிகமாக்கும். அதிகமாக்குறப்ப என்ன ஆகும்னா நமக்கு அதிக தேய்மானம் ஆகும். அதனால் என்ஜினோட எஃபிஷியன்சி குறையும், மைலேஜ் குறையும். எஃபிஷியன்சின்னு என்னென்னா மைலேஜ் குறையும். அடுத்து நமக்கு எப்போ வந்து ரிப்பேர் ஆகும்னு சொல்லி தெரியாது. கடைசியில் என்ன ஆகும்னா ஆயிலே இல்லாமல் ஓட்ட ஓட்ட என்ஜின் சீஸ் ஆகும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்னா ரெண்டுக்கு இடையில இருக்கிற ஒரே உராய்வு வந்து அதிகமாகி ஹீட்டு உண்டாகி மெட்டல் பார்ட்ஸ் வந்து ஒட்டிக்கும். இந்த பாகம் பூரா இது எல்லாமே நகர்ற பாகம்தான், எல்லா பாகமுமே ஒட்டிக்கும். ஒட்டிக்கிறப்ப என்ன ஆகும்னா அதைத்தான் வந்து என்ஜின் சீஸ் ஆகுறது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஒரு வண்டியோட என்ஜினோட ரேட்டு பார்த்தீங்கன்னா நீங்கள் எந்த வண்டி எடுத்தாலும் அந்த வண்டியோட மொத்த ரேட்டில் 3ல் 1 பாகம் என்ஜினோட ரேட்டாக இருக்கும். நம்ம வந்து சரியான டைமில் என்ஜின் ஆயில் மாற்றாமல் இருக்கிறப்ப குறைஞ்சது டூ வீலராக இருந்தால் ஒரு 300 ரூபா 350 ரூபா, அந்த மாதிரி இருக்கிறப்ப ஒரு 300 ரூபாய்க்கு மாற்றாமல் இருந்தோம்னா டோட்டல் ஒரு இன்ஜினோட ரேட்டு வண்டி ஒரு 1 லட்ச ரூபான்னு வச்சிங்கன்னா 3ல் ஒரு பங்குனா கிட்டத்தட்ட ஒரு 30,000 ரூபா அளவுக்கு நம்ம திரும்ப ரீப்ளேஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். அதனால் சரியான டைமிங்கில் என்ஜின் ஆயிலை மாற்றுங்க, என்ஜினோட லைஃப்பை கூட்டுங்க. உங்களுக்கு வீடியோ புரியும்னு நினைக்கிறேன். Thank you.